அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான கான்செப்ட், எல்லாருக்குமே தெரியக்கூடிய விஷயம். நீங்கள் எந்த வேலைக்கு நீங்கள் போனாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஒன்றா மேலதிகாரிகிட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, ஒன்றா ஓனர்கிட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, ஒன்றா வேறு பொசிஷனில் யாராச்சும் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்டர்வியூ அட்டன் பண்ண கடைசியில் இப்போ இன்டர்வியூக்கு முன்னாடி என்னென்னா, நம்மளோட நம்பரை யாராவது பரிந்துரை வண்டி அவங்க கை அவங்க வாயில் போயிடுது, அவங்க கையில் போயிடுது. அவங்க கால் பண்ணுறாங்க நம்மளுக்கு. யாராக இருந்தாலும் சரி, ஓனராக இருந்தாலும் சரி, மேலதிகாரியாக இருந்தாலும் சரி, ஹெச்ஆராக இருந்தாலும் சரி, கால் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு பிஸியில் ஃபோன் பிஸியில் இருக்கிறீங்க, யாராவது முக்கியமான ஆட்கள் கூட பேசுகிறீங்க, அவங்க காலை அட்டன் பண்ணாத ஒரு தருணம். ஒரு சிலர் நம்பர் சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் நம்பர் சேவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த ஓனரோட மேலதிகாரியோட ஹெச்ஆரோட நம்பரை புது நம்பர் வந்தால் இவனை ஒரு புது நம்பர் வந்தால் பிளாக்கில், புது நம்பர் வந்தால் அன்னோன் நம்பர் வந்தால் எடுக்கிறது கிடையாது. இவன் ஒன்று ஒரு ஆப்ஷன். ஒன்று பார்த்தீங்கன்னா புது நம்பர் வந்தால் கட் ஆகிடுது, இது ஒன்று. ஒரு ஒரு சிலருக்கு கால் போகுது, இருந்தாலும் அவங்க அட்டன் பண்ணுறதில்ல. அவங்களோட ரியாக்ஷன், அடுத்த ரியாக்ஷன் நீங்கள் ஃபோன் பண்ணும்போது எந்த மாதிரி இருக்குதுன்னு கவனிங்க ஃபஸ்ட்டு. அதன் பொறுத்து தான் அவங்களோட வேலை வேலை வந்துட்டு நீங்கள் அங்கே போய் நிரந்தரமாக இருக்க முடியுமா இருக்க முடியாதான்னு கான்செப்ட் வரும். சரிங்களா? அவங்க புரியுதா சொல்கிறது? அவங்க ஹெச்ஆருக்கு இது ஃபோன் பண்ணி என்ன ரொம்ப பிஸியாக இருப்பீங்களாட்டக்குது, அங்கே போனேன்னா உனக்கு ஆப்புத. அப்போ யாருன்னே தெரியாது, எவர்னே தெரியாது, எ எப்படின்னே தெரியாது. ஒரு புதுசாக உங்கள்கிட்ட என்ட்ரு ஆகக்கூடிய ஹெச்ஆரோ ஓனரோ மேலதிகாரியோ பேசக்கூடிய தன்மை பொறுத்து தான் நீ அங்கே போய் வேலை செய்யணும். பிஸியாக இருக்கிறனால கேட்கக்கூடாது. ஃபோன் பண்ணால் ஓகே ஓகே பிஸியாக இருந்தீங்களாட்டக்குது அப்படிங்கிறது வேறு, பிஸியாக இருப்பீங்களாட்டக்குதுங்கிறது வேறு. அதாவது வந்து என்னோடய கால் முக்கியமான கால், நான் வேலைக்கு வேண்டி கூப்பிட்றேன், உங்களோட வேலைக்கு வேண்டி வெயிட் பண்ணி கூப்பிட்றேன், என்னோடய காலை அட்டன் பண்ணாமல் அந்தளவுக்கு என்ன பிஸி அப்படிங்கிற கண்டென்ட் அது. புரியுதுங்களா? அப்போ வந்துட்டு நீ வந்துட்ட, நான் கூப்பிட்றேன், எங்களுக்கு நீ அடிமையாக வர்ற, நீ அந்த அடிமையாக தான் இருக்கணும் கண்டென்ட் அது. புரிஞ்சுதுங்களா? சும்மா சாதாரணமான விஷயம் இல்லை அது. சரிங்களா? ஒரு கால் பண்ணுறதுலையே இவ்வளோ விஷயம் இருக்குது. சும்மா ஃபோன் பேச தெரியும், ஃபோன் பேச தெரிஞ்சால் போதுமா? இதெல்லாம் வாட்ச் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இதெல்லாம் வாட்ச் பண்ணால் தான் அந்த ஃபோன் பேசுறதுக்கு தெரியாததுக்கு ஒரு அர்த்தமும் இருக்குது. சும்மா எல்லாத்துக்கிட்டமே ஃபோனில் பேசிடலாம், எல்லாத்துக்கிட்டமும் சிரிச்சும் பேசிடலாம், எல்லாத்துக்கிட்டும் ரசிச்சும் பேசிடலாம், எல்லாத்துக்கிட்ட நல்லா பேசி நல்லா அன்பாகவும் பேசிடலாம். ஏன்னா இந்த மாதிரி கால்குலேட்டு பண்ணி பேச தெரியுமா? அவங்க சொன்னாங்கன்னா ஒரு வேளை பிஸியா பிஸியாக இருப்பீங்களா பிஸியாக இருப்பீங்களா டக்குது அப்படின்னா என்ன கேவலம் ஏளனமா அது ஆக்காது. அப்புறம் ஒரு ஹெச்ஆர் நம்ம ஓ இந்த டைமுக்கு வான்னு சொல்லிட்டு அந்த டைம் ஃபோன் எடுக்கலின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி எடுக்கலைன்னா முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் அந்த வேலையை அவாய்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஹெச்ஆர் ஆகட்டும் ஓனர் ஆகட்டும் பயங்கர பிஸியாக இருக்கிறதெல்லாம் இருக்கட்டுங்க. நீங்கள் ஒரு மெசேஜ் போடுறீங்க, ஒரு சிலர் நல்லா ஒரு டீசெண்டாக இருக்கிறீங்க, டீசெண்டான மொத்தத்தில் எல்லாத்துக்கும் சொல்லக்கூடியது. ஃபஸ்ட்டு நீங்கள் மெசேஜ் போடுங்க.
ஃபோன் பண்ணக்கூடாது. பத்து மணிக்கு பண்ணலாம், ஒம்பதரை மணிக்கு பண்ணலாம், ஒரு சிலருக்கு ஒம்பது மணிக்கு பண்ணலாம், ஒரு சிலர் எட்டரை மணிக்கு பண்ணலாம். மனிதன் எந்த நிலையில் எப்படி எந்த நேரத்தில் எப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியாது. அதனால தயவு செய்து மெசேஜை போட்டுருங்க. ஒரு எட்டு மணிக்கு போட்டாலும் சரி, காலையில் விடிய நேரத்தில் எந்திரிச்சு ஏழரை மணிக்கு போட்டாலும் சரி, ஆறு மணிக்கு போட்டாலும் சரி, மெசேஜ் போட்டுருங்க. அவங்களோட ரீப்ளே வருதான்னு பாருங்கள். எட்டரை மணிக்கு ஒரு சிலர் ரீப்ளே பண்ணாங்க, ஒரு சிலர் ஒம்பது மணிக்கு ரீப்ளே பண்ணுவாங்க, ஒரு சிலர் ஆஃபீஸுக்கு ஆஃபீஸ் நம்பர் வச்சுருப்பாங்க கையில், ஆஃபீஸ் ஃபோனாக தான் எடுப்பாங்க ஒம்பதரை மணிக்கு. ஒம்பது மணி வரைக்கும் பாருங்கள். ஒம்பது மணி வரைக்குமே ஃபோன் பண்ணலைன்னா திருப்பி ஒரு கால் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. அந்த காலில் உங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸ் பண்ணலை, அட்டன் பண்ணலைன்னா பார்த்துக்குங்க, அவங்களோட கம்பெனியோட நிலைமை என்ன இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஆயிரம் பிஸியாக இருக்கட்டு, உங்களோட நம்பர் கொடுத்துருப்பீங்க, அவங்க தான் கூப்பிடணும், சரிங்களா? இல்லை நாங்கள் சேவ் பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்துட்டு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய அவங்க நீங்கள் கால் பண்ணும்போது பத்து மணிக்கு பண்ணுறீங்க, எடுக்கலை, விட்டுருங்க. பதினோரு மணிக்கு பண்ணுறீங்க, எடுக்கலை, அப்போ பாருங்கள், நீங்கள் அந்த கம்பெனியில் போய் நிறைய இருக்க முடியுமா? ஒரு சம்பளத்தை எப்படி கொடுப்பாங்க? ஒரு உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் பிளான் பண்ணால் எப்படி கொடுப்பாங்க? இல்லை பெட்ரோல் காசு கேட்டால் எப்படி கொடுப்பாங்க? ஒரு அங்கே போனஸு எந்த மாதிரி கொடுப்பாங்க? இல்லை வேலையாட்களை எல்லாம் எப்படி நடத்துவாங்க? இல்லை பண்ணப்பா நான் பார்க்கலின்னு சொல்லுவாங்களா? இல்லை ஏதோ கண்டும் காணாமல் இருப்பாங்களா? இல்லை சம்பளத்தை எப்படி தான் வரும்? hr இல்லை, மேனேஜரு, ஓனர் எல்லாம் எல்லோரும் மோகனும் இந்த ஃபோனில் இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ நாலு மணிக்கு ஃபோன் பண்ணி தம்பி வரேன்னு சொல்லிட்டு வரலையே அப்படின்னு கேட்டாங்க. முதல்ல அவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணிவிட்டு வாங்குறாங்க. ஓனர் இருப்பாங்க, மேனேஜர் இருப்பாங்க, இவங்களால இருப்பாங்க. அந்த டைம் வந்தால் பெட்டராக இருக்குன்னு சொல்லக்கூடிய அவங்க நாலு மணிக்கு ஃபோன் பண்ணி ஏன் ஃபோன் வரல, என்ன காரணம் அப்படின்னு கேட்பாங்க. வரக்கு முன்னாடி ஃபோன் பண்ண சொன்ன அவங்க அப்படி சொல்லுவாங்க. ஒன்று ஒன்று சொல்லும்போது ஒன்று ஒன்று சேர்த்து சேர்த்து சொல்லிடுவாங்க. அதெல்லாம் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு பக்கம் வேலைக்கு போகிறது முக்கியம் கிடையாது. இதில் வந்துட்டு உங்களுக்கு அது நல்லா கேட்சப் பண்ணி புரிதலோட பேசுனீங்கன்னா ஓகே, புரிதல் இல்லாமல் பேசுனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. என்னடா இவனை பிடிக்கிறான், உனக்கு வேலையை நீ தப்பா வரணும், ஃபோன் பண்ண என்ன பண்டாட்டி என்ன வர வேண்டியதானா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அட்ரஸ் கொடுத்தாங்களா ஓகே, லேண்ட்மார்க் கொடுத்தாங்களா ஓகே. சார் அட்ரஸ் நம்ம கேட்போம், சார் அட்ரஸ் என்னங்க சார், லேண்ட்மார்க் என்னங்க சார்? தம்பி கரெக்டாக ஒரு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணு, சரியா? அதுக்கு தகுந்த உனக்கு இன்டர்வியூ எடுக்க தகுந்த அதிகாரி இங்கே இருப்பாங்க, ஓனர் இருப்பாங்க. அவங்கள வந்து நேரடியாக பார்க்கறதுக்கு பெட்டராக இருக்குது. அவர் வெளியே போன கடைசியில் நீ திடீர்னு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு வந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாதுன்னு அப்போவே சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நாலு மணிக்கு ஃபோன் பண்ணி ஏங்க சார் வரல, ஏப்பா வரல, எதுக்கு வரல, உனக்கு தானே வேலைக்கு நான் பிளான் பண்ணிக்கிறேன், உனக்கு தானே ஓனர்கிட்ட அவ்வளோ சொல்லிக்கிறேன், நீ வரணும் தானே அட்டன் பண்ணிக்கிற, ஏன் இப்படி பண்ணுற, நீ ஃபோன்லேயே இப்படி பண்ணுற, நேர்லேயே வராமல் இப்படி பண்ணுற, நீ வேலையை எப்படி செய்வேங்கிற கண்டென்ட் அது.
எப்படி இருக்குது இதெல்லாமே இந்த இன்டர்வியூலேயே இதெல்லாம் இருக்குது. அப்படியே பிடிச்சி அம்மைக்கு உட்கார வச்சுருவாங்க உங்களை. வாய் எதுவும் பேச முடியாது. இந்த பேச்சிலேயே மடக்கிறதெல்லாம் இருக்குது. அப்படியா? ஓகே ஓகே, சரி ஓகே, சரிப்பா. நாங்கள் சொல்கிறது கேட்குறதப்ப உன்னை வேலைக்கு வச்சுக்கிறோம், சொல்லாத கேட்குறக்கு வேலைக்கு வைக்கல. இன்டர்வியூலேயே ஒரு சில விஷயங்கள் நம்ம அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறோம். சில எக்ஸ்ட்ராவாக பேசும்போது தம்பி நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுவாங்க. அது கரெக்டாக சொன்னாலுமே வேறு ஏதோ விஷயம் பேசும்போது அந்த விஷயத்தை பற்றி பேசுவோம், அப்புறம் இந்த விஷயத்தை பற்றி பேசுவோம். தம்பி நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு, ஏன்னா இந்த விஷயத்தை பேசாதேன்னு சொல்லுவாங்க. அவங்களே மாற்றி மாற்றி விஷயத்தை கேட்பாங்க, மாற்றி மாற்றி கண்டென்ட்டு கேட்பாங்க. அவங்க மாற்றி மாற்றி கேட்கும்போது மாற்றி மாற்றி நம்ம பதில் சொல்லணும். நம்ம மாற்றி மாற்றி பேசுனா மாற்றி மாற்றி இல்லை, இதுக்கு அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை உள்நுழைத்து பேசும் பொழுது இதை பற்றி பேசினா இதை மட்டும் பற்றி பேசு, அதை பற்றி பேசினா அதை மட்டும் பற்றி பேசு. நான் கேட்பேன் என்ன வேணாம், ஏன்னா நீ அதே மாதிரி என்னை கேட்கக்கூடாதுங்கிற கண்டென்ட்டும் உள்ளே வந்துடும் ஏன்ட்ட. இல்லைங்க மேனேஜர் ஓனர் ஹெச்ஆர்லாம் அப்படி தான் கேட்பாங்க, நம்ம அப்படி தான் பதில் சொல்லணும். அதுக்கு தான் நம்ம வேலைக்கு போகிறோங்கிறது வேறு. அது அதெல்லாம் வந்துட்டு இப்போ சாதாரண கடை சாதாரண கம்பெனி அவங்க வேலையில் அனுபவப்படாமல் இருந்திருக்கலாம். ஒரு வேலையாட்களை வச்சு இது நாள் வரைக்கும் வேலையாட்களை வச்சு போய் வேலை செய்யாமல் அனுபவப்பட் அனுபவப்படாமல் இருக்கலாம், எதுவுமே தெரியாமல் இருந்திருக்கலாம். அவங்க அப்படி பேசுவாங்க. சரி, பெரிய பெரிய எம்என்சிலெல்லாம் போய் பாருங்களேன். எம்என்சிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசுறதுக்குன்னு தனி ரெஸ்பான்ஸ் இருக்குது. நான் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணேன், போவன்ட்டோவில் ஒர்க் பண்ணேன். எனக்கு ஒரு வேலை கொடுத்தாங்க. என்ன வேலை? ஆ, ஆர்டர் எடுக்கிற வேலை கொடுத்தாங்க. ஆர்டர் எடுக்கிற வேலை கொடுத்தாங்கன்னா அந்த வேலையை மட்டும்தான் பார்ப்பேன் நான், ஒரு வேலையும் பார்க்க மாட்டேன். போய் பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட் பாட்டுவான்னு சொல்லல, நான் சூப்பர் மார்க்கெட் பாட்டு வரல. அப்போ ஜிஎம் கூப்பிட்டு, தம்பி நீ ஜிடி ஒர்க் பண்ணேன், ஜிடின்னு சின்ன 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 கடை, ரயில்வே ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய கடைகள் ஆர்டர் எடுக்கிறது, அதையும் சேர்த்து பார்க்கணுமில்ல, ஏன் பார்க்கல அப்படின்னு கேட்டாங்க. அப்போது என்னை வேலைக்கு எடுத்தது ஆர்எஸ்எம். அவர் வந்து உள்ளே நுழைஞ்சு, மேடம் நீங்கள் என்ன வேலை சொன்னீங்கன்னா அதை செஞ்சுருப்ப, அப்படி நீங்கள் செய்யாத வேலையை செய்ய முடியாதுல்ல, அப்போ செய்யாத வேலையை செஞ்சால் நான் சொல்லாமல் எதுக்கு போனேன் அப்படின்னு கேட்பீங்களா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் சொல்லி அந்த மேடமே புரிய வச்சார். பார்த்துக்கோங்க, இதுதான் உண்மை. நம்ம என்ன வேலை சொல்கிறோமோ அந்த வேலையை மட்டும் கேட்சப் பண்ணணும். அதுதான் நம்ம இப்படி மட்டும் இப்படி சொல்ல இப்படி மாற்றி மாற்றி நம்ம கேள்வி கேட்குறோம். அவங்க நம்மக்கிட்ட கேட்டால் நம்ம பதில் சொல்கிறதில்ல, நம்ம விட்ட வேலைக்கு வச்சதுனால நம்மளுக்கு அவங்க அடிமையா அப்படின்னு கூட கேட்பார் அவர். அது புரிஞ்சவங்க, இந்த ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன், நல்லா புரிஞ்சவங்க நல்லா செமையாக சொல்லுவாங்க.
எனக்கு கீழே நீ வேலை செய்கிற அப்படின்னு சொல்ல மாட்டார். நாங்கள்லாம் சேர்ந்து ஒன்றா வேலை செய்கிறோம், இது எப்படி இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மாதிரி கண்டென்ட்டாக ஒரு மேனேஜரோ ஒரு ஓனரோ ஒரு ஹெச்ஆரோ இருக்கும்போது நல்லா இருக்கும், செமையாக இருக்கும். ஒரு சிலர் கெட் வெயிட்டாகவே திரிவாங்க. பார்த்து பத்திரமா அவங்ககிட்ட வேலை செய்யுங்க, மாட்டிக்காதீங்க போய். நிறையா பக்கம் நிறையா நடக்குது, நானும் நிறையா அனுபவப்பட்டிருக்கிறேன். சரிங்களா? நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஒரு சிலர் ரெஸ் நம்மளோட சில விஷயங்களை ஃபாலோ பண்ணாமையே எதுவும் பண்ணாமையே நம்மளோட பேச்சுவார்த்தையிலேயே வேலைக்கும் சேர்த்திருப்பாங்க ஒரு சிலர் பக்கம். ஒரு சில பக்கம் பேச்சுவார்த்தையே இல்லை, ரெசியூமு சர்டிஃபிகேட் வச்சு தான் பிளான் பண்ணுவாங்க. நீங்கள் எங்கே எப்படி இருக்கோன்னு நினைக்கிறீங்களோ அங்கே அப்படி இருங்க, அதுதான் உங்களோட வாழ்க்கை. ஃபோன் முதற்கொண்டு இருக்குது, தேவையில்லாமல் போய் அடிமைத்தனமான வாழ்க்கையில் அடிமைத்தனமான வேலையில் மாட்டிட்டிங்கன்னா எப்பவுமே நீங்கள் அடிமை தான், ரிலாக்ஸாக இருக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.